ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, இந்த குங்குமத்தை தொட்டுவிட்டாய் தங்கமே. நீ நினைச்சபடி நீ நினைச்ச வாழ்க்கை அமைய போகிறது. தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரப்போகிறது. இனி எல்லாம் தடைகள் விலகிவிட்டது. நீ நினைச்சபடி உன் வாழ்க்கை அமையும். உன் திருமணம் கூடிய சீக்கிரத்தில் நடக்கும். ஆனால் எப்போ நடக்குமோ அப்போ தான் நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். ஆனால் கைகூடி சீக்கிரத்தில் வரும். நீ இதையே நினச்சி கவலைப்படாத. சரியாக சாப்பிட்றது இல்லை, சரியாக தூங்குவது இல்லை. அதை தான் உன்னை கண்டவுடன் உன் மனக்குழப்பத்தை தீர்க்கவே, உன் கவலையை போக்கவே நல்ல செய்தி சொல்ல வந்தேன். யார் எல்லாம் உனக்கு எதிராக பேசினாலும், உன்னுடைய ஆசையை கெடுக்கிறது போல பேசினாலும் அதையெல்லாம் நம்பாதே. அவங்க சொல்வதை, அவங்க சொல்வது நடக்காது. நீ நினைச்ச வாழ்க்கைத்தான் உனக்கு அமையும். கவலைப்படாம இரு தங்கமே. சோதனைகளை எல்லாம் தாண்டி வரும்போது தான் வாழ்க்கையை பற்றியும் தெரிந்து கொள்கிறாய். சில மனிதர்கள் குணத்தையும் தெரிந்து கொள்கிறாய். யாருடைய கையையும் எதிர்பார்க்காதே. உன்னுடைய உழைப்பை நம்பியிரு. அதுதான் தங்கம் உனக்கு நல்லது. தங்கமே, உனக்கு முன்பு உதவி செய்தவங்க எப்ப நீ பார்த்தாலும் ஒரு சிறு சிரிப்பும் நன்றி உணர்வோடும் ஒரு பேச்சும் எப்பவுமே இருக்கணும். செய்த நன்றியை என்றும் மறக்காதே, என்றுமே. அதே போல உன்னிடம் யாராவது உதவி என்று கேட்டு வந்தால் இல்லைன்னு சொல்லிவிடாம முடிந்த அளவு உதவி செய். உன்னால் அவங்க கேட்ட உதவியை செய்ய முடியலன்னா நல்லபடியாக மனசை கவலைப்படுத்தாம நல்ல பேச்சை பேசு. இப்படியே இருக்காத தங்கமே, உன்னுடைய நிலைமை மாறும். இந்த நிலை இப்படியே இருக்கும்ன்ட்டு நீ நினைச்சிட்டு இருக்க. நீ தான் நிலையை மாற்றணும். உன் மனம் நினைத்தால் வாழ்க்கையில முன்னேறி வர நல்ல வழிகள் இருக்கு. உனக்கு வழிகாட்டியாக என்றும் இருப்பேன். வராகி அம்மனை ஒருபோதும் மறக்காதே. தினமும் நீ நினைச்சாதான் உன் சிந்தனைகள், எண்ணங்கள் எல்லாத்தையும் சரியாக இருக்கும்.
அதை சரியாக இருக்கும்படி நான் பார்த்துப்பேன். நீ மற்றவங்களுக்கு கடனாக தந்த பணம் எல்லாம் உன்கிட்ட வந்து சேரும். பயப்படாதே தங்கமே. ஏமாற்றிடுவாங்களா என்று ஒரு அச்சம் உன் மனசுல இருக்கு. இப்போ அவர்களால் தர முடியல. ஆனால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. உன்னை ஏமாத்தும்படி உன் வாராகி அம்மன் விட மாட்டேன். நான் பார்த்து கொள்வேன். சரியான நேரத்தில் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் உன் கைக்கு கிடைக்கும். அதுபோல சரியான நேரத்துக்கு உன் திருமணம் கைகூடி வரும். நல்லபடியாக எல்லோருடைய ஆசீர்வாதத்துடன், உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதத்துடன் இனிதே நல்லபடியாக சுபமங்கள திருமணம் நடக்கும். தங்கமே, உன் மனதில் இருந்த கவலையை போக்கி இனி வரும் நாட்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும். நீயும் சந்தோஷமாக இருப்பாய். என்றும் நல்லது நினை, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?